பிரியமானவர்களே, இயேசுவோடு கூட நடக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவரோடு நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம நடந்து செல்லுகிற பாதையில எப்படி நடக்கணும் என்று அருமையான ஆலோசனை தருவார். இன்றைக்கு பாருங்க, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். நம்ம வந்து தனிமையா வாழ முடியாது. நம்ம வீட்டில் வாழும்போது அந்த வீட்டில் பல உறவுகள் இருக்கிறாங்க, அவங்களோடு சேர்ந்து தான் வாழணும். நம்ம வேலைக்கு போகும்போது நமக்கு மேல் அதிகாரி இருப்பாங்க, சூப்பர்வைசர் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, லீடர் இருப்பாங்க, நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து. நீங்கள் படித்தாலும் சரி, படித்து கொண்டு இருக்கிற நிலைமையில இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சமுதாயத்தில் பலரோடு இணைந்து தான் நம்ம வாழணும். இதுதான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற அமைப்பு. அதில் சிலருக்கு என்ன வருத்தம்னா, இவன் என்னை மதிக்க மாட்டேங்கிறான், இவன் எனக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான். வீட்டுக்குள்ளே, வேலை செய்கிற இடத்துல, வெளியில் சிலரை பார்க்கும்போது மரியாதையே இல்லை இல்லாமல் நடந்து கொள்கிறான். ஏன் ஒரு தோத்திரம் சொல்கிறது இல்லை, ஒரு பிரைஸ் லாட் சொல்கிறது இல்லை, மூஞ்சை திருப்பிட்டு போகிறான் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல. ஒரு சமயம் அப்படி தான் ஒரு மகள் வந்து சொன்னான், மதிக்கிறதே இல்லை அங்கிள், இது மாதிரி ஒரு மரியாதையே கொடுக்கறது இல்லை. யாருமா அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்க தான், சில சொந்தக்காரங்க. அவங்க மத்தியில் போகும்போது என்னை கண்டுக்கிறதே இல்லை, அவங்க தெரியாத மாதிரி போகிறாங்க. இதெல்லாம் எனக்கு மன வருத்தமாக இருக்குது. நான் சொன்னேன், அவங்க தோத்திரம் போடல, நீ தோத்திரம் போட்டியா? யோசிக்க ஆரம்பித்தா. இல்லை, அவங்க தோத்திரம் சொன்னால் அந்த தோத்திரம் சொல்லுவேன் இல்லை, நீ ஏன் முதல்ல சொல்லக்கூடாது? அவங்க என்னோட வயசுல குறைஞ்சவங்க, பரவாயில்ல. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், கனம் பண்ணுவதிலே ஒருவருக்கு ஒரு முந்தி கொள்ளுங்க. நீங்க போய் முதலா தோத்திரம் சொல்லியிருக்கலாம்ல, அப்புறம் அவங்க பேசியிருப்பாங்கல்ல, அவங்களும் உன்னை மாதிரி நினைக்கலாம்ல, இவ திமிரு பிடிச்சவா நம்மகிட்ட பேச மாட்டான்னு போயிருக்கலாம்ல. அப்போ ஒன்றை நீ தாழ்த்தணும். இப்போதான் யோசிக்க ஆரம்பிக்கும், அப்படி செஞ்சிருக்கலாம் இல்லை. அதுதான் ஆண்டவர் சொல்றார், நீங்க உங்களுக்கு மற்றவங்க தோத்திரம் சொல்றாங்களே இல்லையோ, மரியாதை கொடுக்குறாங்களே இல்லையோ, உங்களை கனம் பண்றாங்களே இல்லையோ, நீங்க கனம் பண்ணுவதில் முந்தி கொள்ளுங்க. முதலாவது தோத்திரம் சொல்லுங்க. நான் வயசுல பெரிய ஆளு, அனுபவத்துல பெரிய ஆளு, அவன் தான் வரணும் அவ தான் வரணும்னு நினைக்காதங்க. உங்களை தாழ்த்துங்க. அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீங்க கனம் பண்ணுவதில் முந்தி கொள்ளுங்கள் தான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்க அதை செய்யும் போது பாருங்க, நல்ல ஆவிக்குரிய மாற்றம், சூழ்நிலையில மாற்றத்தை காண்பீங்க. தகப்பனே, நாங்க வாழ்கிற இந்த வாழ்க்கையில மற்றவங்களை எங்களை கனப்படுத்தணும்னு நாங்க எதிர்பார்க்காதபடி நாங்கள் கனம் பண்ணுவதிலே முந்தி கொள்ளுகிற இருதயத்தை எனக்கு தாரும், எங்களுக்கு தாரும். அதற்காக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமென்.